இசையமைப்பாளர் harris jayaraj சொத்து மதிப்பு இத்தனை கோடியா? தமிழ் சினிமாவில் உள்ள முன்னணி இசையமைப்பாளர்களில் ஒருவராக இருப்பவர் harris jayaraj. கௌதம் மேனன் முதன்முறையாக இயக்கிய மின்னலே படம் மூலம் இசையமைப்பாளராக களமிறங்கினார். கமல், விஜய், அஜித், விக்ரம், சூர்யா, சிம்பு, தனுஷ் என முன்னணி நாயகர்களின் ஹீரோக்களின் படங்களுக்கு இசையமைத்து செம ஹிட் பாடல்கள் கொடுத்தார். இவரது இசையமைப்பில் அடுத்து துருவ நட்சத்திரம் படம் வெளியாக உள்ளது. இன்று இசையமைப்பாளர் தனது 48வது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். 20 ஆண்டுகளுக்கு மேலாக படங்களுக்கு இசையமைத்து வரும் harris jayaraj இசையில் மட்டுமில்லாது பிசினஸிலும் மாஸ் காட்டி வருகிறார். ஒரு படத்துக்கு 3 கோடி வரை சம்பளம் வாங்கும் harris jayaraj ஆண்டு வருமானம் 20 கோடி வரை இருக்கும் என கூறப்படுகிறது. சொந்தமாக வீட்டிலேயே studio, Hummer car, BMW car என விலை உயர்ந்த கார்கள் வைத்துள்ளார். மொத்தமாக harris ஜெயராஜிற்கு 150 கோடி வரை சொத்து உள்ளதாக கூறப்படுகிறது.